வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். Iran இன் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலுக்கு எவ்வாறு பதிலடி கொடுக்கப் போகிறது என்பதை Israel இன்னமும் முடிவு செய்யவில்லை என்று அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் வெள்ளிக்கிழமை கூறினார். ஆனால் Iran இன் எண்ணெய் ஆலைகளை தாக்குவதை தவிர்க்க வேண்டும் என்று பரிந்துரைத்தார். நான் அவர்களின் காலனியில் இருந்தால் தாக்குதல் நடத்தும் திட்டத்திற்கு எண்ணெய் வயல்களை தவிர வேறு மாற்று வழிகளை பற்றி நான் யோசித்துக் கொண்டிருப்பேன் என்று ஜோ பைடன் வெள்ளை மாளிகை தினசரி செய்தியாளர் சந்திப்பில் கூறினார். இந்த வார தொடக்கத்தில் ஈரானிய அணுசக்தி தளங்களையும் Israel குறிவைப்பதை தான் எதிர்ப்பதாக பைடன் கூறினார். பைடனின் இந்த கருத்து ஈரானிய எண்ணெய் தளங்களில் இஸ்ரேலிய தாக்குதல் பற்றிய யோசனை விவாதத்தில் இருப்பதாக அவர் கூறிய ஒரு நாளுக்கு பின்னர் வந்துள்ளது. அதாவது முதல் நாள் ஈரானிய எண்ணெய் தளங்களை தாக்குவது பற்றி ஆலோசிக்கிறோம் என்றார். மறுநாள் வேறு இலக்குகளை பார்க்கலாம் என்கிறார். முதல் நாள் பைடனின் கூற்று உலகளாவிய விநியோகத்திற்கு திடீர் அதிர்ச்சியின் அச்சங்களுக்கு மத்தியில் எண்ணெய் விலையை அதிகரிக்க செய்தது. எப்படி இருந்தாலும் ஈரானிய பெரிய ஏவுகணை தாக்குதலுக்கு எவ்வாறு பதிலடி கொடுப்பது என்பது குறித்து Israel தனது சொந்த முடிவுகளை எடுக்கும் என்று பைடன் கூறினார். சில மணி நேரத்திற்கு பின்னர் Iran இன் எண்ணெய் உள்கட்டமைப்பை தாக்க வேண்டாம் என்று Israel ஐ வற்புறுத்துவீர்களா என்று கேட்டபோது பேச்சுவார்த்தை நடந்த விஷயங்களை பொது இடத்தில் கூறக்கூடாது என்று எனக்கு தெரியும் என்றார். பைடனின் கருத்துக்கள் இருந்த போதிலும் இஸ்ரேலிய பதிலடி வாஷிங்டனுக்கும் ஜெருசலேமுக்கும் இடையில் நெருக்கமாக ஒருங்கிணைக்கப்படுவதாக ஹீப்ரு ஊடக அறிக்கைகள் தெரிவித்தன. லெபனானில் டெஹ்ரானின் ஆதரவு இயக்கம் ஹெஸ்போல்லாவை அழிக்க Israel தனது முயற்சிகளை தொடர்ந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை Israel மீது Iran பெரிய ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. ஏப்ரலில் முன்பு நடந்த தாக்குதலுக்கு பின்னர் Israel மீதான Iran இன் இரண்டாவது நேரடி தாக்குதலில் மில்லியன் கணக்கான இஸ்ரேலியர்களை வெடிகுண்டு முகாம்களுக்கு அனுப்பியது. Israel இன் விமான தளங்களுக்கு சில சேதங்கள் ஏற்பட்டன. ஆனால் அது பயனற்ற தாக்குதல் என்று IDF கூறியது. ஈரானிய தாக்குதலில் மேற்கு கரையில் ஒரு பாலஸ்தீனியர் ஏவுகணை வீழ்ந்த துண்டுகளால் கொல்லப்பட்டார். 2 இஸ்ரேலியர்கள் காயமடைந்தனர் என்பது Israel இன் கூற்று. வரவிருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் செல்வாக்கு செலுத்துவதற்காக Gaza மற்றும் லெபனானில் உள்ள ராஜதந்திர ஒப்பந்தங்களை பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு நிராகரிப்பதாக நீங்கள் நினைக்கிறீர்களா என்று ஒரு செய்தியாளர் கேட்டதற்கு ஜோ பைடன் பதிலளித்தார். என்னை விட எந்த ஜனாதிபதியும் Israel உக்கு அதிகமாக உதவவில்லை, யாருமில்லை. நேதன்யாகு அதை நினைவில் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன். அவர் தேர்தலில் செல்வாக்கு செலுத்த முயற்சிக்கிறாரா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அதை நான் அப்படி நினைக்கவில்லை என்று ஜோ பைடன் மேலும் கூறினார். Iran உக்கு எவ்வாறு பதிலடி கொடுக்க வேண்டும் என்று Israel முடிவு செய்யும் போது நேதன்யாகுவுடன் பேசுவேன் என்று கருதுவதாக ஜோ பைடன் கூறினார். கடந்த 6 வாரங்களாக இருவரும் நேரடியாக பேசவில்லை.
தற்போது எந்த நடவடிக்கையும் நடக்காததால் நாங்கள் பேசவில்லை என்று நேற்று வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி பைடன் கூறினார். மற்றொரு நிருபர் பைடனால் Israel இல் செல்வாக்கு செலுத்த முடியாது என்று பரிந்துரைத்தார். ஜனாதிபதி பைடன் இந்த முன்மாதிரியை நிராகரித்தார். நேத்தன்யாகு America விடமிருந்து வழக்கமான விளக்கங்களை பெறுவதாகவும் அவரது குழு அவர்களின் இஸ்ரேலிய சகாக்களுடன் தொடர்ந்து தொடர்பில் இருப்பதாகவும் கூறினார். இஸ்ரேலியர்கள் உடனடியாக எந்த முடிவையும் எடுக்கப் போவதில்லை. எனவே அவர்கள் எப்போது பேச விரும்புகிறார்கள் என்பதை பார்க்க நாங்கள் காத்திருக்கப் போகிறோம் என்றார். Israel ஜோ பைடன் நிர்வாகத்தின் ஆலோசனைக்கு செவிசாய்க்கிறதா என்று மீண்டும் கேட்கப்பட்டதற்கு ஜோ பைடன் மே மாதத்திலிருந்து தனது Gaza பணைய கைதி ஒப்பந்த திட்டத்தை முன்னிலைப்படுத்துவதன் மூலம் பதிலளித்தார். எமது ஆலோசனை அது, அதற்கு Israel செவிசாய்த்தது என்றார். ஹமாஸ் குழுவின் தலைவர் யாக்யா சின்வார் பெருகிய முறையில் அபாயகரமானவராகவும் ஒப்பந்தத்தை ஏற்காதவராகவும் மாறிவிட்டார் என்று அமெரிக்க உளவுத்துறை மதிப்பீட்டின் அடிப்படையில் நியூயார்க் டைம்ஸ் நேற்று வெள்ளிக்கிழமை செய்தி வெளியிட்டது. அவர்களது கூற்றுப்படி கடந்த பல வாரங்களாக இந்த திட்டத்தில் ஈடுபட மறுத்ததற்காக ஹமாஸ் மீது அமெரிக்க அதிகாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். Gaza போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு வழியாக நமது போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முன்மொழிவு உலகெங்கிலும் உள்ள நமது கூட்டாளிகளில் பெரும்பான்மையான ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் ஆதரவை பெற்றது. எமது போர் நிறுத்த ஒப்பந்த முன்மொழிவு நான் ஒன்றாக சேர்த்த திட்டம், ஜோ பைடன் கூறினார். அவர் மேலும் தெரிவித்த போது ஈரானியர்கள் மட்டுமின்றி ஹெஸ்போல்லா முதல் ஹவுதிகள் வரை Israel மீது நடத்தப்படும் கொடூரமான தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேலியர்களுக்கு முழு உரிமை உண்டு. ஆனால் உண்மை என்னவென்றால் பொதுமக்களின் உயிரிழப்புகளை கையாள்வதில் அவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்றார். ஈரானுக்கு Israel எவ்வாறு பதிலடி கொடுக்க வேண்டும் என்று மீண்டும் ஒரு செய்தியாளரால் கேட்கப்பட்ட போது பைடன் மேலும் விவரங்களை வழங்க மறுத்துவிட்டார். அது எனக்கும் இஸ்ரேலியர்களுக்கும் இடையே உள்ளது, பொதுவெளியில் கூற முடியாது என்றார். Iran மீது பொருளாதார தடைகளை விதிப்பது குறித்து பரிசீலிக்கிறீர்களா என்று கேட்டதற்கு அது குறித்து விவாதிக்கப்பட்டு வருவதாக ஜனாதிபதி கூறினார். G7 தலைவர்கள் ஈரானுக்கு தடை விதிக்க ஒப்புக்கொண்டதாக ஜோ பைடன் கூறினார். மற்றொரு நிருபர் மத்திய கிழக்கில் ஒரு முழுமையான போரை தடுக்க America ஏதாவது செய்ய முடியுமா என்று கேட்டார். அதற்கு பதிலளித்த பைடன், நாம் செய்வதில் நிறைய இருக்கிறது. நாம் செய்யக்கூடிய முக்கிய விஷயம் என்னவென்றால் இரு தரப்பினரையும் ஒன்றிணைத்து ஒரு புள்ளிக்கு கொண்டு வருவது. ஆனால் உங்களிடம் ஹெஸ்போலா மற்றும் ஹவுதிகள் போன்ற பகுத்தறிவற்ற இயக்கங்கள் இருக்கும் போது அதை செய்வது கடினமான விஷயம் என்று ஜோ பைடன் கூறினார்.